அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஜூன் மாதம் 19ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை ஒரு 140 நாட்களுக்கு சனி பகவான் வக்கரகதியில் 3 நட்சத்திர பாகை பின்னோக்கி கடக்கப் போகிறார். அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் வரை பின்னோக்கி வந்துவிட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். தற்போது கும்பராசியில் சனி பகவான் வர்க்கோத்தம நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசியில் சனி நவாம்ச கட்டத்தில் கும்பராசியிலிருந்து மகரம் தனுசு வரை வந்துவிட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் 5ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி வரை ஏறத்தாழ ஒரு 4.5 மாத காலம் சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வக்கர சனி பெயர்ச்சி பலனால் கடக ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கடக ராசி அன்பர்களுக்கு தைரிய வீரியஸ்தானமான 3வது வீட்டிலே கேது, பாக்கியத்திலே ராகு, அஷ்டமத்திலே சனி, லாபஸ்தானத்திலே குரு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி குரு பகவான் லாபஸ்தானத்திலே அமர்ந்திருப்பது உங்களுடைய அபிலாசைகள் அனைத்தும் நிறைவேறும். பூமியால் லாபம், தொழில் வேலை மூலம் லாபம். 11வது வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் போது கடக ராசி என்பவருடைய குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். தொழில் வேலையில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். குரு பகவான் லாபஸ்தானத்திலே இருந்து உங்களுக்கு லாபங்களை கொடுக்க போகிறார். கடக ராசி என்பதற்கு அஷ்டமத்திலே 2023 வருடம் டிசம்பர் மாதம் முதல் உங்களுக்கு அஷ்டமத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னொரு 2 வருட காலம் உங்களுக்கு அஷ்டம சனி நடக்கப் போகிறது. கடக ராசிக்கு 8ஆம் வீட்டின் அதிபதி 8இலே ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவு, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பேச்சால் வாக்கால் சில தொந்தரவுகள், குடும்பத்திலும் சரி தொழில் வேலையிலும் சரி கடகராசி என்பதற்கு சங்கடங்கள் இனிமேல் தீரப்போகிறது. ஆனி மாதம் 5 முதல் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி வரை இந்த ஒரு 4.5 மாத காலம் கடகராசி என்பதற்கு தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனிமேட்டு தங்கு தடையின்றி நடக்கும். இந்த ஒரு 140 நாட்கள் வேலை தொழில் மிக சிறப்பாக இருக்கும். கடந்த ஓராண்டு காலமாக 10ஆம் வீட்டில் குருபகவான் அமர்ந்து தொழில் வேலையில் நிறைய சங்கடங்களை கொடுத்திருப்பார். 10ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்து கொண்டிருக்கிறார். வக்கரகதியில் சனி பகவான் பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலம் குறையும். அதனால் தொழில் வேலையில் கடகராசி என்பதற்கு சங்கடங்கள் தீரும். சனி பகவான் சதய நட்சத்திரத்தில் பின்னோக்கி வரும்போது கடகராசிக்கு 7ஆம் வீட்டிலே வருவது போல் நண்பர்கள் வழியில் உறவினர்கள் வழியில் தொந்தரவுகள், மனஸ்தாபம், பண விஷயங்களிலோ காதல் விவகாரங்களிலோ கணவன் மனைவி தம்பதியருக்குள்ளோ ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு ஏமாற்றங்களும் அவப்பெயரும் கெட்ட பெயரும் கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க சட்ட சிக்கலும் கடகராசி என்பதற்கு வந்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் இனிமேட்டி தீரும். உறவினர்கள் நண்பர்கள் இனிமேட்டு கடகராசி என்பர்களை உங்களை உயர்த்தி பேச போகிறாங்க. உங்களுடைய அருமை பெருமைகளை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். கடகராசி அன்பர்கள் நீங்கள் கொடுத்த பணம் இனிமேட்டு திரும்ப வரும். வரவேண்டிய பணம் எதிர்வரக்கூடிய 140 நாட்கள் உங்களுக்கு வரும். சனி பகவான் 7ஆம் வீட்டிலே ஆட்சி பலம் பெறுவது போல் கடகராசி என்பர்களுக்கு திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இனிமேல் திருமணம் நடக்கும். கலத்தர சுகம் உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். தம்பதியருக்குள் சண்டை சச்சரவுகள் குறையும். சனி பகவான் அஷ்டமத்திலே அமர்ந்திருக்கும் போது தகாத உறவுகள், கெட்ட பழக்க வழக்கம், ஆண் பெண் தொடர்பு இதெல்லாம் எதிர்வரக்கூடிய 140 நாட்கள் நீங்களே விட்டு விலகி விடுவீர்கள். தவறான கெட்ட பழக்க வழக்கம் கடகராசி என்பவர்களை விட்டு விலகப் போகிறது. சனி பகவான் வக்கர காலத்தில் புதிய தொழில் தொடங்குவது, புதிய வியாபாரம் செய்வது, ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த சனி வக்கர காலத்தில் கடகராசி என்பதற்கு உண்டு. நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் நீங்கள் புதிய தொழில் தொடங்காமல் இருப்பது நல்லது. ஏன்னா அஷ்டமச்சனி நடக்கும்போது சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துச்சுன்னா மிகுந்த மன அழுத்தத்திற்கு உங்களை கொண்டு போய் சேர்த்திடும். எதை செஞ்சாலும் எதை தொட்டாலும் அதில் கடுமையான விரயங்களை ஏற்படுத்திவிடும். கடகராசி என்பதற்கு சந்திர தசையோ சந்திர புத்தியோ நடக்கக்கூடியவர்கள் மட்டும் மிகுந்த கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்ற திசா புத்தி காலங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நீங்கள் கடன் வாங்கினாலும் அந்த கடனை திருப்பி அடைத்து விடலாம். கடன் வாங்கி தொழில் செய்தாலும், கடன் வாங்கி வியாபாரம் செய்தாலும், கடன் பட்டாலும் உங்களுக்கு அந்த கடனை உடனே அடைத்து விடலாம். சனி பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்து நான்காவது வீட்டை பார்வை செய்து போல் எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் இருக்கும். கடக ராசி அன்பர்களுக்கு வீடு மாற்றம், சொத்து மாற்றம், வேலை மாற்றம் இதெல்லாம் நடக்கப் போகிறது. வெளியூர், வெளியிட, வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானுடைய 10ஆம் பார்வை சுகஸ்தானத்திற்கு வரும்போது உங்களுடைய தாயார் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். வீடு, மனை, வண்டி, வாகனங்களில் ஏற்பட்ட விரயச் செலவுகள் குறையும். பெரும்பாலும் கடகராசி என்பதற்கு சுக வேதனை தீரும். உயர்கல்வி படிக்கக்கூடியவர்கள், படிப்பில் தடை இருந்தவர்கள் தடையெல்லாம் நீங்கி உயர்கல்வி தாராளமாக படிக்கலாம். சனி பகவான் வக்கரகதியில் 10ஆம் பார்வையால் சுகஸ்தானத்தை பார்வை செய்யும்போது ஒரு சிலர் வீடு கட்டலாம், தடைப்பட்ட வீட்டு வேலையை செய்து முடிக்கலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வீட்டு மனை நிலபல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை கடகராசியை பார்வை செய்து போல் இருக்கும். இப்போ கலத்தரஸ்தானாதிபதி கடகராசியை பார்வை செய்யும்போது மந்தமாக இருந்த நிலை மாறும், கொஞ்சம் வேகமாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களிடம் அனுசரித்து சென்றால் போதும். திருமணமானவர்கள் கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் அனுசரிப்பு தேவை. பெற்றோர்கள் பெரியோர்களிடம் கொஞ்சம் அனுசரிப்பு தேவை. வக்கர சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. உங்கள் தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. தந்தையிடம் ஏட்டா போட்டி போடாதீங்க. தந்தை சொல் பேச்சை கேட்டு கடகராசி என்பர்கள் செயல்படுங்க. ஏன்னா சனி பகவான் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுவது போல். தந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா அங்கே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். தந்தையை விட்டு பிரிந்து வெளியூர், வெளியிடம், வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் கடகராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் ஏற்படும். மீடியா, தொலை தொடர்பு, கம்யூனிகேஷன் தொடர்பு, நீங்கள் தினந்தோறும் சந்திக்கக்கூடிய நபர்கள் அல்லது உங்களை தினந்தோறும் சந்திக்க வரக்கூடிய நபர்கள் எல்லாமே இனிமேல் சாதகமாக இருக்கும். சனி பகவான் வக்கர காலத்தில் சஞ்சாரம் செய்யும்போது கடக ராசி என்பதற்கு மக்கள் மத்தியில் பெயர், மதிப்பு, மரியாதை கிடைக்கும். உங்கள் குடும்பத்திலேயே உங்கள் சொல்லுக்கு, உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் வக்கரமடைந்து ஏழாம் வீட்டில் அமர்ந்திருப்பது போல், கலத்தரக்காரகன் ஏழாம் வீட்டிலே ஆட்சி பலம் பெற்றிருப்பது போல் கடகராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய ஒரு 140 நாட்கள் இருக்க போகிறது. அப்போ இனிமேல் இது வேணாம் அது வேணாம் இது வேணாம் அப்படின்னு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் தாமதப்படுத்தாதீங்க. உங்கள் ஜாதகத்திற்கு வரன் செட் ஆச்சுன்னா உடனே திருமணம் செய்து கொள்ளுங்கள். இது வேணாம் அது வேணாம் அப்படின்னு தாமதப்படுத்துனீங்கன்னா இன்னொரு 2 வருட காலம் மீண்டும் கால தாமதம் ஏற்படுத்திவிடும். இந்த 140 நாட்களை கடகராசி என்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல வருமானம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நோயினுடைய தொந்தரவுகள் நீங்கும். பெரும்பாலும் அஷ்டமத்திலே சனி பகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது அஷ்டம அவஸ்தைகள் நீங்குகிறது. கடகராசி என்பதற்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.